எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டி ஒரே நாளில் த்ரீ பர்சன்டேஜ் ஃபால் ஆகி லைக் கிராஷ் மார்க்கெட் மாதிரி ஆல் செக்டார்லையும் செல்லிங் ப்ரெஷர் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இதுக்கு முக்கியமான ரீசன் த்ரீ ரீசன்ஸ். ரீசண்டாக ஜப்பான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஹைக் பண்ணாங்க. எல்லா நாடுகளுமே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து குறைக்கும் போது குறைக்கிறதுக்கு வந்து ஆலோசனை பண்ணும்போது ஜப்பான் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. இதை தொடர்ந்து இப்போ ரீசண்டாக ஜூலை மந்தோடைய யூஎஸ் ஜாப் டேட்டா வந்து லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல இல்லாத அளவுக்கு அதிகமாக ஃபால் ஆயிருந்தது. அதாவது லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல இல்லாத அளவுக்கு அதிகமாக இருக்கு. ஸோ இது என்னன்னா ரெசெஷன் ஃபியரை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுது. ஒரு ஆல்மோஸ்ட் வேர்ல்டு மார்க்கெட்ல எல்லாமே வந்து செல்லிங் ப்ரெஷர்ல தான், செல் ஆஃப்ல தான் இருக்குது. அண்ட் தேர்ட் முக்கியமான ரீசன் வந்து மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்த வார் டென்ஷன். இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டாக யூஎஸ் வந்து அவங்க நேவியை வந்து அனுப்புகிறாங்க, நேவி வார்ஷிப்பை வந்து அனுப்புகிறாங்க. அதே போல் ஈரானுக்கு சப்போர்ட்டாக ரஷ்யா அவங்களுடைய ஆயுதங்களை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, ஈரான் வந்து லெபனான் அண்ட் எகிப்தை வந்து உங்கள் நாட்டு வான்வெளியில் ஏர் ஸ்ட்ரைக்ஸ் ராக்கெட் ஏதாவது லான்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் அதை குறி இடைமறுத்து அதை டெமாலிஷ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரம் இஸ்ரேல் வந்து அவங்க நாட்டு பிரஜைகிட்டே வந்து நீங்கள் வார் ஷெல்லுக்கு வந்து போயிடுங்க, அவங்க வீடுகளில் இருக்காதீங்க அப்படிங்கிறத ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வார் வரப்போகுது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு கன்ஃபர்மேஷன் வச்சுட்டு தான் அவங்க வந்து இந்த அறிக்கையெல்லாம் வெளியிடுறாங்க. ஸோ வார் வந்ததுன்னா நிஃப்டி பேங்க் நிஃப்டியினுடைய மூவ்மெண்ட்ஸ் இன்னும் ஃபர்தராக எவ்வளோ தூரம் ஃபால் ஆகும் அண்ட் நாளைக்கு ஃபின் நிஃப்டினுடைய எக்ஸ்பைரி எப்படி இருக்கும், இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Let's we see. நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஆஃப்டர் இந்த பட்ஜெட்டுக்கு அப்புறம் இந்த ஒரு ரேலியில தான் இப்போ வரைக்குமே ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஒவ்வொரு வீடியோஸ்லையும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம், மார்க்கெட் கீழே ஃபால் ஆகும், ஒரே நாளில் வந்து லைக் கிராஷ் மார்க்கெட் மாதிரி இன்னைக்கு இறங்கின மாதிரியே ஃபால் ஆயிருக்கு, இதை விட அதிகமாகவே இறங்கியிருக்கு. ஸோ அப்பயுமே மார்க்கெட் வந்து கிராஷ் கிடையாது, பிரேக் அவுட் கிடையாது. ஒன்லி திங் இந்த ட்ரெண்ட் பிரேக் அவுட் ஆனால் மட்டுமே மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்ட் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இப்போ ஒரு கன்ஃபர்மேஷனில் பாருங்க, இது வரைக்கும் கண்டினியூஸாக அப் ட்ரெண்ட்ல இருந்திருக்கா. இந்த சார்ட்டை பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக புரியும். மார்க்கெட் ஒவ்வொரு முறையும் ஃபால் ஆனால் கூட, ஒவ்வொரு முறையும் இந்த ஃபால் ஆனால் கூட இந்த பிஃபோராக இருக்கக்கூடிய இந்த சப்போர்ட்டை விட கம்மியாக தான் இருப்பாங்க. இந்த சப்போர்ட்டுக்கு அப்போ ஹையர் ஹை ஹையர் லோ, ஒவ்வொரு ஹையும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, ஒவ்வொரு லோவும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஓகே, இது வந்து ஸ்டில் நோ அப் ட்ரெண்டு தான். பட் ரைட் நோ வந்து பாருங்க, ட்ரெண்டு சேஞ்ச் ஆகிருக்கா. இந்த லோவோட இந்த லோ வந்து கம்மியாக இருக்குது. அப்போ மார்க்கெட் வந்து சம் கரெக்ஷன் ஜோனுக்கு வருது. ஓகே, இன்கேஸ் மார்க்கெட் மேலே ரைஸ் ஆனால் கூட அப் டு இருபத்தி நாலாயிரத்தி நானூறு இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது வரைக்குமே இந்த இது வந்து ஒரு செல்லிங் ட்ரெண்டு தான். Twenty three thousand six hundred six ஃபிஃப்டிங்கிறது first support ஆகும். Towards twenty three thousand hundred இதுதான் வந்து மேஜர் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு கிளியராக நம்ம அனாலிசிஸ் பண்ண மாதிரியே மார்க்கெட் வந்து அதனுடைய ரியாக்ஷன் நடக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபேம் ஃபார்மேஷனில் தான் பேங்க் நிஃப்டி வந்து ட்ரேட் ஆகுது. கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ட் நான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருந்தேன். ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரெசிஸ்டன்ட், இந்த ஹெட் அண்ட் ஷோல்டருடைய சப்போர்ட் இருக்கு இல்லையா, இது ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். ரெண்டாவது முக்கியமாக மார்க்கெட் அப் ட்ரெண்ட் அப்படின்னா இங்கேருந்து டவுன் ஆகுது பார்த்தீங்களா, இந்த டவுன் ட்ரெண்ட் வந்து பிரேக் அவுட் ஆகி மேலே போகும். அப்போ தான் வந்து market up trend. So still no bank நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இந்த sideways down trend continue ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இன்னுமே ஃபர்தராக நாற்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுங்கிறது ஃபஸ்ட்டு சப்போர்ட் ஆகும். அது மட்டும் இல்லை, பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு இதில் பாருங்கள், இந்த ஒரு சைட்வேஸ் மொமெண்டமில் தான் ட்ரேட் ஆகுது. இது நான் ஸ்டூடெண்ட் குரூப்லேயும் போஸ்ட் பண்ணியிருந்தேன். மார்க்கெட் இன் கேஸ் கீழே ஃபால் ஆனால் கூட திருப்பியும் இந்த பவுன்ஸ் பேக் வந்து, ஏன்னா இது வந்து ஒவ்வொரு முறையும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்குது. ஓகே, இதை பாருங்கள், அப்ஸ் அண்ட் டவுன்ஸு ஃப்ரீக்வெண்ட்டாக நடக்குது. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூற்றி இருபது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் புள்ளிகள் வந்து இறங்கியிருக்கு. திருப்பி ரெண்டாயிரம் புள்ளிகளுக்கு எவ்வளோ தூரம் ஏறி இருக்கு பாருங்க. திருப்பியும் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஆல்மோஸ்ட் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து ரைஸ் ஆயிருக்கு. இப்போ அகைன் திருப்பியும் வந்து மார்க்கெட் கீழே ஃபால் ஆகுது. இந்த மாதிரி ஒரு சைட்வேஸ் மொமெண்டமாக தான் ட்ரேட் ஆகுது. முக்கியமாக நீங்கள் எதையும் கவனிச்சு பாருங்க. இன்னைக்கு லைவ் மார்க்கெட்டில் மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆகிட்டு இருக்கும்போது நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸ் எக்ஸாக்டாக போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஒரு டென் ஓ கிளாக் இருக்கும். ஐம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பதில் இருக்கும்போது நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் இந்த ஃபால் இருக்கும். சைடுவேஸ் மார்க்கெட்டு நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து திருப்பியும் அப்சைடு வந்து ரிவர்சல் ஆகலாம். இதை மென்ஷன் பண்ணியிருந்தேன். நிஃப்டியுமே செகண்ட் லெவல் சப்போர்ட் லெவலுங்கிறது இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இங்கேருந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பாயிண்ட் வரைக்கும் பவுன்ஸ் ஆச்சு. ஃபின் நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபின் நிஃப்டி வந்து பார்க்கலாம். ஃபின் நிஃப்டியும் லைக் வந்து பேங்க் நிஃப்டி மாதிரியே இதே போல் ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டில் தான் ட்ரேட் ஆகுது. எக்ஸாக்டாக சப்போர்ட் எடுத்து பவுன்ஸ் ஆகுது பாருங்க. அப்போ இருபது இன் கேஸ் மார்க்கெட் வந்து கீழே ஃபால் ஆனால் கூட இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபதுங்கிறது சப்போர்ட்டாகவும் அப்சைட் ரெசிஸ்டன்ஸுங்கிறது இருபத்தி மூணாயிரத்தி இந்த ஆயிரம் பாயிண்ட்டுக்குள்ளே தான் ஓவரால் ட்ரெண்ட் வந்து சைட்வேஸ் டவுன் ட்ரெண்டாக ட்ரேட் ஆகுது. நெக்ஸ்ட்டு க்ரூட் ஆயில் வந்து பார்க்கலாம். க்ரூடை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து கரெக்டாக இந்த ரெசிஸ்டன்ஸ் ஜோன் அதாவது ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பதுங்கிறது கரெக்டாக ரெசிஸ்டன்ஸ் ஜோன் ஆகுது. கிட்டத்தட்ட ஃபோர் டைம்ஸ் வந்து இந்த இடத்துல ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் சப்போர்ட்டுங்கிறது சிக்ஸ் தௌசண்ட்ங்கிறது சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். க்ரூடை பொறுத்தளவுக்கு ஹவலியில் இந்த ட்ரெண்டை வந்து வாட்ச் பண்ணுங்கள். இன்கேஸ் இது பிரேக் அவுட் ஆகுதா அப்படிங்கிறத இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணுறவங்க இந்த ட்ரெண்டை மட்டும் வாட்ச் பண்ணி பாருங்கள். கரெக்டாக அந்த இடத்துல வந்து நிற்குதா? அதாவது இதனுடைய லெவல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூறுங்கிறது நமக்கு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஆறாயிரத்தி இரநூறு இரநூத்தி பத்துக்கு மேலே ஒரு கேண்டில் வந்து ஹவர்லி கேண்டில் பிரேக் அவுட் ஆனால் மட்டுமே பை சைடை பற்றி யோசிங்க. ரைட் நோ மார்க்கெட் வந்து டுவோர்ட்ஸ் செல்லிங் ட்ரெண்டில் தான் இருக்குது. இன்னும் வந்து ரிவர்சல் ஆகலை. Fine, thank you all of you. Next வீடியோவில் பார்க்கலாம்.